செந்தமிழ் திருநாட்டின் தொன்மையினையும் இனிமையினையும் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் எங்கள் மக்கள் இசை குழுவின் சார்பாக மக்கள் தொலைக்காட்சி நேயர்களை வணங்குகிறோம். இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மக்கள் இசை நிகழ்ச்சியில் இன்றைய நிகழ்ச்சியில் சிறந்த பாடல்களை, புதுமையான பாடல்களை உங்களுக்கு வாரி வழங்க இங்கு வருகை தந்திருக்கும் புதுவை சித்தன், உலகத் தமிழர்களின் ஒப்பற்ற குரல் அண்ணன் சித்தன் ஜெயமூர்த்தி அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு இனிதே வரவேற்கிறேன். அண்ணா வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
உங்களுடைய குரல் மூலமாக, மக்கள் தொலைக்காட்சி மூலமாக நிறைய பாடல்கள் பாடி நமது மண்ணோட இசையை, மக்களோட இசையை உலகிற்கு பறைசாற்றி கொண்டிருக்கிறீர்கள்.
ம்.
இன்னும் நிறையா நீங்கள் பாடணும். இன்றைய நிகழ்ச்சி மட்டுமல்ல, இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகள் உங்கள் குரல் ஒலிக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன்.
நன்றி
இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கேற்க வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி நன்றி.
தொடர்ந்து இந்த குழுவோடு இணைந்து நிறைய மக்கள் இசை பாடல்களை உங்களுக்கு வாரி வழங்கி கொண்டிருக்கும், இந்த நிகழ்ச்சியிலும் வாரி வழங்க இருக்கும் சகோதரி கற்பகம் அவர்களை இனிதே வரவேற்கிறேன்.
வணக்கம்.
வணக்கம். நிறைய பாடல்கள் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்காக நிறைய மக்கள் இசை நிகழ்ச்சியில் பாடி அவர்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் புதிய பாடலுக்காக வந்திருக்கீங்க. உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி.
நன்றி நன்றி.
இன்றைய நிகழ்ச்சியில் நமது பாரம்பரியமிக்க, பண்பாடு மிக்க தொன்மையான இசை வடிவங்கள், தற்கால இசை வடிவங்கள், தற்கால பாடல்கள் இவை அடங்கிய தொகுப்பாக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு அமையும். ஜெயமூர்த்தி அண்ணா, இந்த நிகழ்ச்சியை வழக்கம் போல் நீங்கள் தான் உங்களுடைய கம்பீரமான குரலில் துவக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். என்ன பாடலோட இந்த நிகழ்ச்சியை நீ துவக்க போகிறீங்க?
இப்போ இந்த தொகுப்பில் கொஞ்சம் புதிய ஒரு பாடல், அதுவும் நம்மளுடைய நாட்டில் நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க.
ம் ம் ஆமாம்,
எல்லாரை பற்றியும் எல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஊடகங்களில் இவரை பற்றி பேசுகிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் ஒரு பாடல் வடிவமாக எங்கேயும் வரலை.
வரல.
அதனால் மக்கள் தொலைக்காட்சியில் இப்போ நான் வரப்போகுது இந்த பாடல்.
அண்ணா, அந்த தலைவர்,
தலைவர் பேர் வந்து புரட்சியாளர் அம்பேத்கர்.
ஆஹா, அவரை பற்றிய பாடல்கள் வந்து இன்னும் நேரடியாக அது மாதிரி பாடி யாருமே புகழ் பரப்பலை.
பாடலை பரப்பலை.
ஆமாம்,
அதனால் இது துவக்கமாக இருக்கட்டும், நல்ல துவக்கமாக இருக்கட்டும்.
யாருமே செய்யலைங்கிறது தானே நம்ம மக்கள் தொலைக்காட்சி செய்யுது.
அதுதான் அதுதான் அதுதான்.
இந்த மக்கள் இசை மேடையே அதுக்காகத்தானே.
ஆமாம்.
அதுக்காக.
இந்த பாடலை வந்து எழுதினவர் வந்து இன்றைக்கி குடிகட்டி பறந்து கொண்டிருக்கிற
ஆ ஆ
பாவலர் கபிலன்
ஓ, அவர் சிறந்த இலக்கிய புலமையும் இசை புலமைக்கு எழுதும் ஆற்றலும் படைத்தவர் அவர்.
அண்ணன் அவங்க தான் எழுதியிருக்காங்க. ஆமாம் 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 ஆமாம். அவங்களுடைய பாடல் இது.
இது வந்து இசையமைச்சு தந்தது என்னுடைய நண்பரும் சகோதரருமான இலக்கியன் அவருடைய இசை இது.
இலக்கியன்.
ஆமாம், அதில் நான் பாடி குறுந்தகட்டில் வெளிவந்த ஒரு பாடல்.
மிக மகிழ்ச்சி.
அந்த குழுவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிட்டு இந்த பாட்டை நான் பாடுறேன்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய புகழை பரப்பும் வகையில் அண்ணன் ஜெயமூர்த்தி அவர்கள் உங்களுக்காக இதோ பாடுகிறார்.
ஐயா மாறே, ஏ அண்ணன் மாறே, ஐயா மாறே, அண்ணன் மாறே, தம்பி மாறே, வாங்க கதை சொல்ல போற நாங்க, அதை கேட்டு விட்டு போங்க, இது நம்ம கதை தாங்க. ஏ அண்ணன் மாறே, ஐயா மாறே, தம்பி மாறே, வாங்க கதை சொல்ல போற நாங்க, அதை கேட்டு விட்டு போங்க, இது நம்ம கதை தாங்க. முதல் முதல் பிறந்த இந்த முன்னோரு இனத்தை, முதல் முதல் பிறந்த எங்க முன்னோரு இனத்தை புதுப்பித்த அம்பேத்காரு புரட்சியாளர், புதுப்பித்த அம்பேத்காரு புரட்சியாளர். ஏ அண்ணன் மாறே, ஏ தம்பி மாறே, ஏ அண்ணன் மாறே, தம்பி மாறே, ஐயா மாறே, அக்கா மாறே, வாங்க கதை சொல்ல போற நாங்க, அதை கேட்டு விட்டு போங்க, இது நம்ம கதை தாங்க, இது நம்ம கதை தாங்க. காணாத சோகமெல்லாம் கண்டாரு கண்ணு முன்னே, காணாத சோகமெல்லாம் கண்டாரு கண்ணு முன்னே. ஒரு தீராத இனப்பகைக்கு தீமூட்ட வந்தவர் அம்பேத்கர், தீமூட்ட வந்தவர். ஏ வெட்டவெளி, வெட்டவெளி, வெட்டவெளி பொட்டாலில விளைஞ்சிருக்கு நாத்து, ஏ வெட்டவெளி பொட்டாலில விளைஞ்சிருக்கு நாத்து, எங்க வேதனைய தீர்த்து அட வேர்வைகளை பார்த்து வீசும் வேப்ப மர காத்து. அடிமாடாயான ஆதி மக்களைத்தான், அடிமாடாயான ஆதி மக்களைத்தான் புதுப்பித்த அம்பேத்காரு புரட்சியாளரு, புதுப்பித்த அம்பேத்காரு புரட்சியாளரு. ஏ அண்ணன் மாறே, ஐயா மாறே, அண்ணன் மாறே, ஐயா மாறே, அக்கா மாறே, அம்மா மாறே, ஐயா மாறே, வாங்க கதை சொல்ல போற நாங்க, அதை கேட்டு விட்டு போங்க, இது நம்ம கதை தாங்க.
பாராளுமன்றத்துக்கே மாறாப்பு போட்டவர், பாராளுமன்றத்துக்கே மாறாப்பு போட்டவர், நம்ம இந்தியாவின் கற்பையெல்லாம் இன்று வரை காப்பவர் அம்பேத்கர் என்றுமே அவர் சட்டத்திட்டம் காப்பவர். ஏ பட்டதெல்லாம் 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 பட்டு புட்டு சட்டம் தீட்டி கொடுத்தார். அதை திட்டமாக வகுத்தார். அதை ஏற்கவில்லை என்றார். அதை எரிக்க சொல்லி உரைச்சார். ஏ பட்டதெல்லாம் பட்டு புட்டு சட்டம் தீட்டி கொடுத்தார். அதை திட்டமாக வகுத்தார். அதை ஏற்கவில்லை என்றார். அதை எரிக்க சொல்லி உரைச்சார். ஆதிசனம் தூங்கும் போது அவர் மட்டும் விழிச்சிருந்தார். ஆதிசனம் தூங்கும் போது அவர் மட்டும் விழிச்சிருந்தார். புகழுக்கே புகழை தந்த புரட்சியாளர், புகழுக்கே புகழை தந்த புரட்சியாளர். ஏ அண்ணன் மாறே, ஏ தம்பி மாறே, ஏ ஐயா மாறே, அக்கா மாறே, அம்மா மாறே, வாங்க கதை சொல்ல போற நாங்க, அதை கேட்டு விட்டு போங்க. இது நம்ம கதை தாங்க, இது நம்ம கதை தாங்க, இது நம்ம கதை தாங்க. தீண்டாமை என்று சொல்லும், தீண்டாமை என்று சொல்லும், தீண்டாமை என்று சொல்லும் தீராத நோயை தீர்த்த. நமக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னா மருத்துவர்கிட்ட போவான், சித்த வைத்தியர்கிட்ட போவான், இப்போ MBBS படித்த டாக்டர்கிட்ட கூட போவான். ஆனால் எல்லாத்துக்கும் மருத்துவம் உண்டு. ஆனால் ஒன்னே ஒன்றுக்கு மட்டும்தான் அவரும் மட்டும்தான் மருத்துவர். தீண்டாமை என்று சொல்லும் தீராத நோயை தீர்த்த நம்ம அம்பேத்கர் டாக்டர் போல உலகத்தில் யாரும் இல்லை, இந்த உலகத்தில் யாரும் இல்லை. அட ரெண்டு ஓட்டு, ரெண்டு ஓட்டு, ரெண்டு ஓட்டு கேட்டதற்கு ரெண்டு குவலை எதுக்கு? அட ரெண்டு ஓட்டு கேட்டதற்கு ரெண்டு குவலை எதுக்கு? அந்த கொடுமைகளை ஒதுக்கு, அதை சொன்னவன நசுக்கு. இது அம்பேத்கர் வழக்கு, அட ரெண்டு ஓட்டு கேட்டதற்கு ரெண்டு குவலை எதுக்கு? அந்த கொடுமைகளை ஒதுக்கு, அதை சொன்னவன நசுக்கு. இது அம்பேத்கார் வழக்கு. சாதி எனும் பேரை சொல்லி பிரிக்கிற இனத்தை, சாதி எனும் பேரை சொல்லி பிரிக்கிற இனத்தை பூமிக்குள்ளே புதைக்க சொன்ன புரட்சியாளர், பூமிக்குள்ளே புதைக்க சொன்ன புரட்சியாளர். ஏ அண்ணமாரே, தம்பி மாரே, ஐயா மாரே, அக்கா மாரே, வாங்க கதை சொல்ல போற நாங்க, அதை கேட்டு விட்டு போங்க. இது நம்ம கதை தாங்க, இது நம்ம கதை தாங்க. அரசியல் இல்லை என்றால், அரசியல் இல்லை என்றால் அதிகாரம் இல்லை என்று, அரசியல் இல்லை என்றால் அதிகாரம் இல்லை என்று அவர் நமக்கெல்லாம் சொல்லி சென்ற நல்வாழ்வை பறையடிப்போ, நல்வாழ்வை பறையடிப்போ. அட பௌத்த நெறி, பௌத்த நெறி, பௌத்த நெறி, பௌத்த நெறி ஒண்ணுதானே பாமரனின் மூச்சு. இது பண்பாட்டின் சாட்சி, வேணா இந்து மத சூழ்ச்சி, இது அம்பேத்கார் பேச்சு. அட பௌத்த நெறி ஒண்ணுதானே பாமரனின் மூச்சு, இது பண்பாட்டின் சாட்சி, வேணா இந்து மத சூழ்ச்சி, இது அம்பேத்கார் பேச்சு. அண்ணலோட பாத பின்னே அன்றாட நடப்போம், அண்ணலோட பாத பின்னே அன்றாட நடப்போம். இவர் போல ஒரு தலைவர் இனியும் யாரம்மா, இவர் போல ஒரு தலைவர் இனியும் யாரம்மா. ஏ அண்ணம்மாரே, ஏ தம்பி மாறே, அண்ணன் மாறே, ஐயா மாறே, அக்கா மாறே, அம்மா மாறே, தம்பி மாறே, வாங்க கதை சொல்ல போற.